குரு வணக்கங்கள், வாழ்க வளமுடன். நெக்ஸ்ட் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். டிஎன்ஏ பிரசன்னம் மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் சுப்ரஜா சுரேஷ்குமார். இன்னைக்கு பிப்ரவரி மந்த் பலன்களை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஒவ்வொரு கிரகங்களும் நிறைய மாற்றங்களோட ஒரே இடத்துல இருந்து ஸ்டார்ட் ஆகுது, நம்மளுடைய மகரத்திலிருந்து. ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். முதலாவதாக வந்து மேஷம்லேருந்து மீனம் வரைக்கும் ஒவ்வொரு கிரகங்கள் ஒவ்வொரு டேட்ஸில் வந்து மாறுறாங்க. ஸோ எல்லா கிரகங்களும் மகரத்திலிருந்து ஸ்டார்ட் ஆகுறதுனால ஒவ்வொரு டேட்ஸ்லையும் வந்து ஒவ்வொருத்தர் மாறுறாங்க. பிப்ரவரி நாலாம் தேதி புதன் வந்து மகரத்திலேருந்து கும்பத்துக்கு மாறுறாங்க. பிப்ரவரி ஆறாம் தேதி மகரத்திலேருந்து சுக்கிரன் கும்பத்துக்கு மாறுறாரு. பிப்ரவரி பன்னெண்டாம் தேதிக்கு மேலே சூரியன் மகரத்திலிருந்து கும்பத்துக்கு மாறுறாரு. பிப்ரவரி இருபத்தி நாலாம் தேதி செவ்வாய் மகரத்திலேருந்து கும்பத்துக்கு மாறாரு. ஸோ எல்லாருமே வந்து ஒரு பவர் பேக்டாக ஒவ்வொரு பாவத்துக்கு மாறும்போது பலன்கள் மாறிக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த பிப்ரவரி மந்த் எல்லாமே வந்து மகரத்திலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. எந்தெந்த ராசிக்கு எப்படி ஸ்டார்ட் ஆகுறதுங்கிறது பார்க்கலாம். கன்னி ராசி மற்றும் லக்னக்காரர்களோட பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பலன்களை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். சனி சம சப்தம பார்வையை வந்து உங்களுடைய லக்னத்தை பார்க்குறாரு. அப்போது கொஞ்சம் மந்தத்தன்மையாக இருந்தாலும் ஏழாம் பார்வையை பார்க்கறது ஒரு சிறப்பு விஷயம்தான் சொல்லணும். ஏன்னா இவ்வளோ காலகட்டத்தில் வந்து நீங்கள் நிறைய முயற்சி எடுத்திருப்பீங்க, கொஞ்சம் பிரச்சனையில் போயிருப்பீங்க. ஏன்னா வந்து நம்மளுடைய சனி பகவான் வந்து அந்த மாதிரி ஒரு ட்ரபுளை கொடுத்துருப்பார் வர்றதுக்கு முன்னாடியே. அப்போது இந்த டைமில் வந்து அது எல்லாமே சரியாயிடும். பிரச்சனைக்குரிய காரியங்களெல்லாம் முடிஞ்சு சக்ஸஸ்க்கான காரியங்கள் வரும். அதே மாதிரி இரண்டாம் இடத்துக்கு வந்து சுக்கிரன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐந்தாம் இடத்துல இருக்கார். அப்போ வந்து என்ன அப்படின்னா உங்களுக்கு மீடியா துறையில் இருந்தீங்கன்னா ரொம்ப சக்ஸஸ் வரும். ஆர்ட், அப்புறம் நீங்கள் வந்து ஒரு பொட்டிக் வச்சுருக்கீங்க, ஸோ உங்களோட தொழில் ரீதியான விஷயங்கள், மனசுக்கு பிடிச்ச ஒரு விஷயங்கள். அதே மாதிரி பன்னெண்டாம் இடத்தோட சூரியனும் அந்த இடத்துல இருக்கிறதால கொஞ்சம் குழப்பங்கள் வரும். ஏன்னா உங்களோட மேனேஜ்மெண்ட்டில் வந்து கொஞ்சம் மறைவு ஸ்தானம் வரனால அவ என்னன்னா கொஞ்சம் கொஞ்சம் குழப்பங்கள் வரும். பட் கொஞ்சம் யோசிச்சு பண்ணுங்க, அதெல்லாமே சரியாயிடும். மகாலட்சுமி வழிபாடு பண்ணும்போது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கரெக்டான நேர் விஷயத்தில் நீங்கள் போயிட்டே இருப்பீங்க. அதே மாதிரி வந்து சனி ஏழாம் பார்வையை பார்க்கும்போது தொழில் சிந்தனை உருவாக்கிக்கிட்டே இருப்பார். இதை பண்ணலாமா, அதை பண்ணலாமா, அடுத்தது என்ன பண்ணலாம். ஏன்னா தொழில்காரகன் சனி, கர்மக்காரகன் சனி. அப்படி இருக்கும்போது நாம் செய்த வினையை அதை உணர்த்தவும் அவர் தான் செய்வார். ஏதாவது ஒரு விஷயம் பண்ணக்கூடாதுன்னு அவர் உணர்த்துறாருன்னா கண்டிப்பாக அதை கேட்டுக்கோங்க. ஏன்னா கடைசி ரெண்டரை வருஷத்துல நீங்கள் படாத பாடுபட்டிருப்பீங்க. ஸோ இந்த டைம்லையாவது அதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு அதை பற்றி திருத்திக்கிட்டு நீங்கள் அடுத்த மூவ் பண்ணீங்க அப்படின்னா இந்த சனி பயிற்சி உங்களுக்கு சூப்பராக இருக்கும். ஏன்னா கண்டக சனி இல்லையா, கந்திஷ்டி ஜாஸ்தியாக இருக்கும். அப்படிங்கிறபோது நீங்கள் கரெக்டாக தேவையில்லாமல் எல்லா விஷயத்தையும் ஸ்டார்டிங்லேயே சொல்லாமல் எல்லா விஷயத்தையும் முடிச்சதுக்கப்புறம் சொன்னீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஸோ மறக்காமல் இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் இதை பண்ணுங்க. உங்களுடைய வேலைக்குரிய காரியங்களாக இருக்கட்டும், தொழிலுக்குரிய காரியங்களாக இருக்கட்டும், இப்போ ஒரு மாற்றம் வந்து மனசுக்கு பிடிச்ச ஒரு வேலைக்கு போகிறதுக்கு உண்டான எல்லா தருணமோட வாய்ப்பும் இந்த கன்னி ராசிக்காரங்க லக்னக்காரர்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். மேனேஜ்மெண்ட் சைடில் கொஞ்சம் இப்போ ஒரு லீடராக இருக்கீங்க, ஒரு ஐடி டிபார்ட்மெண்ட்டில் லீடராக இருக்கீங்க அப்படின்னா இந்த லீடர்ஷிப்புக்கு கொஞ்சம் பிரச்சனை வரும். நீ இவர் இவர் எப்படி நம்ம போக வச்சுட்டு நம்ம உட்காந்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி மறைமுக எதிரிகள் இப்போ கொஞ்சம் இருப்பாங்க. அதெல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்க. ஆறாம் இடத்துல ராகு இருக்கிறது வந்து நல்லதா கெட்டதான்னு கேட்டால் பாவிகள் மறையிறது நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் ராகுக்கு வந்து ஆல்ரெடி அவர் வந்து நிகழ் நிழல் கிரகமாக இருக்கார். அப்படிங்கும்போது இந்த போலீஸ் ஸ்டேஷன் பிரச்சனை, தேவையில்லாத ஒரு ஹெல்த் இஷ்யூஸ் எல்லாமே இந்த டைமில் வரும். தேவையில்லாத ஸ்ட்ரெஸ் எல்லாம் வரும். யார்கிட்டையும் வம்புக்கு போகாதீங்க. யாராவது வம்பு செய்ய வந்தாங்கன்னா என்னதான் ஜென்ரலாக பேசிட்டு நீங்கள் அந்த இடத்துலேருந்து விலகி போகிறது ரொம்ப நல்லது. ஆறாம் இடத்துல ராகு இருக்கிறது கொஞ்சம் பேட் தான். பட் இருந்தாலும் வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க, எந்த ஒரு பிரச்சனைக்கு போகாமல் இருங்க. ஸோ அதே மாதிரி வந்து நோயாளிகளுக்கு மருந்து மாத்திரை வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா அந்த ஆறாம் இடத்து பிரச்சனையிலேருந்து நீங்கள் மேலே வரலாம். ஸோ இதே மாதிரி ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. மகாலட்சுமி வழிபாடு ரொம்ப அவசியம்.